Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
ஏன் வந்து விஜய் ரெண்டு நாளா வந்து பிரஸ் அட்ரஸ் பண்ணாம இருக்காருன்னு நினைக்கிறீங்க மேம்? சைக்காலஜிக்கலி ஸ்பீக்கிங் வந்து இது பயங்கரமா அவருக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சா? கில்ட் ஆயிட்டாரா?
இவ்ளோ ரிசர்வ்டா இருக்காருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு தலைவரா இருந்துட்டு அவர் வந்து ஒரு பத்திரிகையை சந்திக்கணும், ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு வந்து வருத்தம் தெரிவிக்கிறதோ, இதை வந்து டைரக்டா அவர் பண்ணல. அவர் அவருக்கு அவருக்கான முதிர்ச்சி இதுல இல்லாத மாதிரி எனக்கு ஒரு கருத்து தெரியுதுங்க.
ம்.
இந்த விஷயத்துல, டிவிகே விஷயத்துல பொதுமக்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இது மற்ற கட்சிகளுடைய சதித்திட்டமா, ஆஹ் இந்த அந்த மாதிரி ஒரு சிம்பத்தி அவர் மேல கிரியேட் ஆயிருச்சுங்கிறது நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா கான்ட்ரவர்சி வர்றதுக்கு பதிலா நிறைய சிம்பத்தி தான் நான் செவன்டி பர்சன்ட் பாக்குறேன்.
ஓகே.
இது வந்து காலம் காலமாக நமக்கு வந்து ஒரு புகட்டப்பட்ட விஷயம், ஜீன்ஸ்லயே நம்மளுக்கு இருக்க மாட்டிருக்கு.
ம்.
அஹ் சினிமா நடிகர்களை நம்ம வந்து கொண்டாடுவது என்பது நம்மளுடைய ஜெனட்டிக்கல் பிரச்சனையாவே வந்ததா எனக்கு தோணுது. இந்த கிரௌட் வருதுங்கிறத அவர் ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஓரளவு விஜய்க்கு வந்து கிரௌட் வந்து பொதுவாகவே பெருசாதான் இருக்கு. ஸோ இளைஞர் பட்டாளர்களும் ஜாஸ்தி இருக்கும்போது ஆஸ் அ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி அரசும் சரி அதற்கு தகுதியான இடத்தை வழங்கியிருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. ஸோ இவர்களுக்கான கூட்டம், ரசிகர் கூட்டம் கூட்டினது வந்து ஒரு ஒரு கட்சி தலைவராகவும் ஒரு நடிகராகவும் அவங்கள பார்த்தது அவர் அவர் எந்த அனுதாபங்களையும் தெரிவிக்காதது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
வணக்கம் மேம்.
வணக்கம், சொல்லுங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுல சந்தோஷம். ஆனா வந்து தமிழ்நாடே கிட்டத்தட்ட ஒரு சோகமான ஒரு ஒரு மனநிலையில் தான் இருக்குன்னு சொல்லலாம்.
எனக்கும் சந்தோஷம்.
கரூர் துயர சம்பவம் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல எல்லாரையும் கொண்டு போய் வச்சிருச்சு. மேம், இதுல வந்து ஃபர்தராக இந்த ஃபேன் பிஹேவியர் இதுல விஷயங்கள் போகும்போது இந்த இன்சிடென்ட் நடந்து ரெண்டு நாள் ஆச்சு மேம். ஆல்மோஸ்ட் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. சாட்டர்டே நடந்துச்சு, சண்டே முடிஞ்சிச்சு, மண்டே முடிஞ்சிச்சு, இன்னைக்கு டியூஸ்டே. இது வரைக்கும் வந்து அந்த கட்சி தலைவர் வந்து விஜய் வெளில வந்து பேசல, பப்ளிக் பப்ளிக்காக வந்து எதுவும் ப்ரெஸ் மீட் கொடுக்கல. இப்போ என்னன்னா வந்து எல்லாரும் தலைவர்களும் பேசும்போது வந்து எந்த கட்சி தலைவரும் வந்து தன்னோட தொண்டர்கள் இறக்கணும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி விஜய் மேல கரிசனமா பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. இன்க்ளூடிங் ஸ்டாலின் பேசுறதையும் பார்க்க முடியுது. விஜயோட மனநிலை என்னவா இருக்கும் இப்போ? இதை வந்து எப்படி அவர் ஹேண்டில் பண்ணணும்? ஏன்னா பொலிட்டிஷியனாக வந்து ஒரு திக் ஸ்கின் இருக்கணும், எல்லாத்தையுமே நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு திக் ஸ்கின் இருக்க வேண்டிய இடம். விஜய் இது வரைக்கும் வெளியே வராதது வந்து விஜய் is not வெல்லுன்றது ஒரு இடத்துக்கு நம்ம யோசிக்க தோணுது நம்மளுக்கு. இது எப்படி மேம் பார்க்கறது?
ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியா அவர் வச்சிருக்கலாம். ஏன்னா மக்கள் வந்து அதிகம் பார்க்காதவர்களை தான் ரொம்ப பார்க்க விரும்புவாங்க. ஆஹ் நிறைய இடத்துல விசிபிளா இருந்தோம் அப்படின்னா அந்த கிரேஸ் கம்மியாயிரும்ன்ற ஒரு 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 சைக்காலஜி பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. It might be the reason.
ம்.
But அவர் வந்து இன்னும் இவ்வளோ ரிசர்வ்டா இருக்காருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு தலைவரா இருந்துட்டு அவர் வந்து ஒரு பத்திரிகையை சந்திக்கணும், ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு வந்து ஆஹ் நிகழ்ச்சி நடந்ததுக்கான ஒரு வருத்தம் தெரிவிக்கிறதோ, இதை வந்து டைரக்டா அவர் பண்ணல. அவர் அவருக்கு அவருக்கான முதிர்ச்சி இதுல இல்லாத மாதிரி எனக்கு ஒரு கருத்து தெரியுதுங்க.
ம்.
ஏன்னா இது ஒரு இரங்கல் செய்தியோ இன்னும் தானா அவர் முன் வந்து எதுவுமே சொல்ல கிடையாது. ஸோ இவர்களுக்கான கூட்டம், ரசிகர் கூட்டம் கூட்டினது வந்து ஒரு ஒரு கட்சி தலைவராகவும் ஒரு நடிகராகவும் அவங்கள பார்த்தது அவர் அவர் எந்த அனுதாபங்களையும் தெரிவிக்காதது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
ஓகே
இது ஒரு முதிர்ச்சியின்மையை காமிக்குது அவருக்கு கிட்ட இருக்கிற, இல்ல கூட இருக்கிற ஆலோசகர்கள் வந்து கரெக்டா அவரை கைட் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்னா சேஃப்டி செக்யூரிட்டி பர்பஸ்னால அந்த மாதிரி இருக்கு.
மேம், இப்போ இந்த விஷயம் வந்து ஒரு அரசியல் தலைவராக வந்து அவர் சில விஷயங்களை கவனிக்காம முட்டாருன்னு சொல்றதோட அது ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் மனநிலை இப்போ எந்த ம- எந்த மாதிரி இருந்திருக்கணும், எந்த மாதிரி இருந்திருக்க வேண்டிய அஹ், அவசியம் இப்போ இருக்கு?
கண்டிப்பா அவர் வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாருங்க. எந்த ஒரு கட்சி தலைவரும் தனக்கான கூ சேர்ந்த கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய துயர் சம்பவம் இன்னைக்கு வந்து சீனா போன்ற வல்லரசு நாடுகள்லாம் வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு இருக்கு. காலையில வந்து இன்னைக்கு நியூஸ்ல அதுதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து எந்த கட்சி தலைவரும் ஃபீல் பண்ணாம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா விஜய் இதற்கான நடவடிக்கை எல்லாம் எடுப்பாரு. கண்டிப்பா வந்து அவங்களுடைய டீமும் அந்த அளவுக்கு வலுவா தான் இருக்கிறாங்க. சி எல்லா நடிகர்களும் கட்சி தொடங்கினா இவ்வளவு கூட்டம் கூடுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம்.
சிலருக்கு தான் இந்த கிரேஸ் இருந்துச்சு. ஒன்னு எம்ஜிஆருக்கு இருந்தது, ஒரு என் டி ராமாராவுக்கு இருந்தது, அதற்கப்புறம் இப்ப விஜய்க்கு இருக்கு. ஸோ it's it's நேச்சுரலுங்க. இது வந்து அவரா கூட்டின கூட்டம். ஏன்னா ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டுறோம்னு எக்ஸ்பெக்ட் பண்ற இடத்துல ஒரு லட்சம் பேர் வராங்கன்னா உம் அது வெறும் ஒரு நடிகனை பாக்குறதுக்கு மட்டும் இல்லைங்கிற மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் தோணுதுங்க. ஒரு ஒரு கிரேஸ்க்காக மட்டும் கிடையாது.
ஓகே.
Something people need some changes அப்படிங்கிறதும் இதுல இருந்து தெரியுது.
ஓகே மேம், இப்போ வந்து இவர் பாதிக்கப்பட்டிருக்கார், இந்த சென்ஸ் வந்து he is not well, he didn't take this thing well. இதுலேருந்து அவர் ரெக்கவர் ஆகி வெளில வரதுனா எப்படி மேம் இருக்கும்?
கைண்ட் ஆஃப் ரெக்கவரின்ஸ் இந்த இது எப்படி வந்து எதிர்கொள்வாருன்னு நீங்க கேள்வி கேட்குறீங்களா?
எஸ், ஆமாம் மேம், எதிர்கொள்வார். Yes ma'am.
So அது ஒரு இப்ப பாருங்க, அவர் ரெண்டு நாள் அமைதியா விட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து ம மற்ற கட்சிகள்லாம் வந்து இவர் கட்சி மேல குற்றம் சாட்டினாங்க. பட் பொதுமக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அதிர் அதிர் ஒரு கான்ட்ரவர்சியும் இருக்கு, அவர் மேல ஒரு கரிசனமும் இருக்கு.
ம். ம்.
இது வந்து எதிர்கட்சி பண்ண வேலையா, ஆளுங்கட்சி பண்ண வேலையா, இந்த மாதிரி ஒரு சதித்திட்டத்தினால விஜய் வந்து இந்த மாதிரி அவர் மேல இப்ப இன்னும் சிம்பத்தி கிரியேட் பண்ண வச்சுட்டாங்கன்னு தான் ஆஸ் அ பப்ளிக்கா எனக்கு தோணுது.
ம். ஓகே.
இது வரைக்கும் கூட விஜயை பத்தி நினைக்காதவங்க அப்ப இவர் வளரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வந்து ஆளுங்கட்சியும் சரி மற்ற கட்சிகளும் சேர்ந்து உருவாக்கியிருக்கு.
ம். ம்.
ஸோ அவர் வந்து கண்டிப்பா வந்து இது ஒரு இப்ப ஹீஸ் என்னை பொறுத்த வரைக்கும் is வாட்சிங் all the things and discuss பண்ணிட்டு இப்ப நேற்று கூட ஹிந்து பேப்பர் குருமூர்த்தி அவரை சாரை போய் த்ரீ ஹவர்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. கூட நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வச்சிருக்காங்க.
He will deal it ப்ராப்பர்லிங்க. Government வந்து இதுக்கு கரெக்டான சப்போர்ட் அவருக்கு கொடுக்கல. ஏனுங்க அந்த வேலுச்சாமிபுரம்ங்கிற இடத்துல வந்து ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது அவ்வளவு ஒரு குறுகலான சந்து.
ம்.
ஸோ இதே டிஎம்கே அந்த பார்ட்டிக்கு ஒதுக்குன இடத்த அஹ், இவங்களுக்கு ஒதுக்க கிடையாது. அண்ட் போலீஸ் எல்லாம் சரியான பாதுகாப்புல இருந்தாங்களான்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குன்னு அங்க இருக்கிற மக்கள் வந்து நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுல பியூட்டிஃபுல் என்னன்னா, இறந்து போனவர்களுடைய உறவினர்களே வந்து டிவிகே மேல எந்த தப்பும் இல்லைங்கிற அளவுக்கு தான் அந்த இமேஜ் அங்க ஃபார்ம் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ நம்மளுக்கெல்லாம் ஒரு கருத்து இருக்கு, விஜய் வந்து சினிமா டைலாக் பேசுறாரா, இல்ல அந்த மாதிரி டிராமாட்டிக்கா சினிமாட்டிக்கா இருக்கிறாரா, அஹ் அந்த மாதிரி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து அஹ் இது என்னடா அப்படின்னு இருக்கு படித்தவர்களுக்கு.
ம்.
பட் இன்னும் எளிய மக்களுக்கு வந்து ஒரு எம்ஜிஆரை பார்த்த மாதிரி, ஒரு என்டிஆரை பார்த்த மாதிரி ஃபீல் பண்றாங்கங்கிறது நான் வந்து இந்த ரெண்டு நாளா ஒரு பொதுமக்கள் கிட்ட இருந்து அஹ் எடுத்துக்கிட்ட கருத்தா இருக்கு.
ஓகே. மேம், இப்போ நீங்கள் சொன்னபடி வந்து விஜயை வந்து பெருசாக வந்து யாரும் இந்த சென்ஸ் விமர்சிக்கல, மக்களே விமர்சிக்காமல் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லும் போது, ஏன் வந்து விஜய் ரெண்டு நாளாக வந்து ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணாமல் இருக்காருன்னு நினைக்கிறீங்க மேம்? சைக்காலஜிக்கலி ஸ்பீக்கிங் வந்து இது பயங்கரமாக அவருக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சா, கில்ட் ஆயிட்டாரா, அதனால தான் வந்து இவர் வெளில வராமல் இருக்காரா, அந்த மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல மேம்?
கண்டிப்பா எந்த ஒரு கில்ட் கில்ட் இருக்கும். பொதுவாகவே விஜய் வந்து இந்த விஷயத்துக்கு இல்லைங்க, எந்த விஷயத்துக்குமே is not coming out from his comfort zone, பெருசா வர்றது இல்ல.
ம்.
ஸோ ஆனா பட் இனிமேல் இவர் எப்படி இருப்பாருங்கிறத வச்சுதான் இது இதனுடைய அடுத்தடுத்து ஃபார்வர்ட் போவோம் எப்படி இருக்கும்னு தெரியல. பட் ஆனா he will come அப்படின்னு தான் சொல்றாங்க. அஹ் கரூர் வந்து பாக்குறதுக்கான அஹ், அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதுக்கு பெர்மிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ திருப்பி இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் திருப்பி நடக்காம இருக்கணும், ஒரு சேஃப்டி செக்யூரிட்டியோட வரணும். ஆஹ் இ- இந்த குல இழந்த குடும்பங்களுக்கு இழப்பீடுகள் வழங்குறதுக்கு அவர் தயாரா இருக்காங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்குங்க.
ம்.
ஸோ அதுல நிறைய அரசியல் சிக்கல்கள் இருக்கு. அண்ட் பொதுவாகவே அவர் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டாவே இருக்காரு. ஒரு கட்சி தலைவர்னா ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கணும்.
ஓகே.
ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் தனம் இருக்கு.
ம்.
ஒரு ஒரு கொஞ்சம் எது தேவையோ அதை மட்டும் தான் பேசுறாரு.
பிஹேவியரல் சேஞ்ச் தேவை ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும்னா.
ஸோ ஆமா, அந்த பிஹேவியர் இப்ப ஒரு அண்ணாமலை ஆகட்டும், அஹ் ஸ்டாலின் சார் ஆகட்டும், அஹ் மற்ற எடப்பாடி சார் ஆகட்டும், நம்மள வந்து ஒரு பேச்சின் அரசியல்னாலே அந்த பேச்சு தான் நம்ம சொல்றோம். ஸோ அது வந்து விஜய் கிட்ட கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. பட் மக்கள் அதெல்லாம் தாண்டி அவர் நாலு வார்த்தை பேசினாலும் போற ஒரு கூட்டத்தை நான் பாக்குறேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஓகே மேம், இப்போ விஜயை விட்டுருங்க. ஒரு அரசியல் தலைவரோட மேடை வந்து இப்படி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அஹ் ஏதோ ஒரு வே- அரசியல் தலைவர் மேடை இந்த சென்ஸ் ஏதாவது ஒரு ஈவெண்ட்ல வந்து இந்த மாதிரி ஸ்டாம்பீட் ஆகிட்டு வந்து மக்கள் உயிரிழப்பு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அரசியல் தலைவர் அதை எப்படி எதிர்கொள்வார் மேம்? இந்த சென்ஸ் வந்து ஒரு அஸ் எ ஹியூமனா வந்து அவர் எப்படி எதிர்கொள்வார்? சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு விஷயங்கள் தேவைப்படும்?
கண்டிப்பா இது வந்து காலத்திற்கு மாற்றப்படாத ஒரு வடு இல்லைங்களா?
எஸ். ம்.
அஹ் தன்னுடைய கூட்டத்துக்கு வந்த, தன்னை பார்க்க வந்த ஒரு பெருமக்களுக்கு, ம- பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுங்கிறது எந்த கட்சி தலைவரோ இல்ல எந்த ஒரு மனிதன் வந்து ஏத்துக்கக்கூடிய முடியாத விஷயம். இது வந்து காலத்துக்கு ஒரு அழியாத ஒரு மார்க்கா இருக்கும். ஆனா அதுல நீங்க நோட் பண்ண வேண்டியது, அது பாசிட்டிவா போய் சேர்ந்திருக்கா நெகட்டிவா போய் சேர்ந்திருக்கான்னு.
ஓகே.
இந்த விஷயத்துல, டிவிகே விஷயத்துல பொதுமக்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இது எ- மற்ற கட்சிகளுடைய சதித்திட்டமா, ஆ இந்த அந்த மாரி ஒரு சிம்பத்தி அவர் மேல கிரியேட் ஆயிருச்சுங்கிறது நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அ கான்ட்ரோவர்சி வர்றதுக்கு பதிலா நெறைய சிம்பத்தி தான் நான் செவன்டி பர்சன்ட் பார்க்கிறேன்.
Okay ma'am. Okay. இப்போ இந்த விஜய் போர்ஷன் தாண்டி ஆஹ், அவங்க ஒரு பத்தாயிரம் பேர் கூடுற இடத்துல வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து மேலே வந்திருக்காங்க. இருபது முப்பதாயிரம் கிட்ட ஆல்மோஸ்ட் வந்திருக்காங்க. ஆஹ், கூட்டம் கூட்டமாக வந்ததுல வந்து குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இது நடிகர் இப்போ என்ன சொல்றது?
இது வந்து விஜய் அவர் வந்து கண்
இல்லை, அதான் மேம் முடிச்சிருக்கேன். கொஸ்டின் கொஸ்டின் முடிச்சிடுறேன். இப்போ ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடுறது வந்து புதுசு கிடையாது. சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல. இது வந்து இந்த அளவுக்கு போறதுக்கான அந்த மாப் மென்டாலிட்டி, இந்த சென்ஸ் வந்து இப்போ குழந்தைய கூட கூப்பிட்டு வந்து பார்க்கணும், கூட்டமாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எ- எந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டில் மொத்தமாகவே இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க மேம்? இது வந்து ஐடல் வர்ஷிப்பை வந்து இந்த இடத்துக்கு போயிருக்கு. ஏன்னா இப்போ ஐடல் வர்ஷிப்போட டிசாஸ்டர் இங்கே இங்கே வந்து நம்ம பார்த்துருக்கோம் கரூரில். அதை வந்து இது இதை வந்து தமிழ்நாடு மக்கள் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு வந்து கல்வி அறிவில் வந்து ரொம்ப முந்த மு- முன்னேறிய மாநிலம். நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்ன- நிறைய கான்டாக்ட் இண்டெக்ஸஸில் வந்து ஃப்ரண்ட்ல இருக்க மாநிலமாக இருக்கு. அப்படி இருந்தும் இதை இப்படி ஒரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து வரதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க மேம்?
இல்ல. அதாவது என்னன்னா, ஆ ஒரு நடிகருக்கு வந்து இவ்ளோ கூட்டம் கூடுது. குழந்தைங்கள அவர் வந்து எவ் எவ்வளவோ கூட்டத்துல கத்தி கத்தி சொல்லிட்டே தான் இருக்காரு. குழந்தைங்கள கூட்டிட்டு வராதீங்க, முதியவர்கள் வராதீங்க, உடம்பு சரியில்லாதவங்க வராதீங்க. அதையும் தாண்டி பொதுமக்களுக்கு தான் வந்து அந்த விழிப்புணர்வு வேணும். சரி, தன்னுடைய குடும்பம் முக்கியம், தன்னுடைய ஆ உறவுகள பாதுகாக்கிறதுங்கிறது பொது. அவரு வந்து யாரையுமே இன்சிஸ்ட் பண்ணல. இப்படி வாங்க, இவ்ளோ பேர் வாங்கன்னுலாம் சொல்லவே கிடையாது. இது வந்து பணம் குடுத்து கூட்டம் சேர்த்தமெல்லாம் இல்ல. தானா சேர்ந்த கூட்டமா தான் அவருக்கு தெரியுது. பொதுமக்கள் வந்து ஏன் இவ்ளோ தூரம் இருக்காங்கன்னா, அதற்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே நம்மளுடைய தமிழ் சமூகம் சினிமாவ வந்து ஒரு பெரிய மோடமா பார்க்குறாங்க. ஆ ஏ ஏன்னா பொதுவாவே இந்தியால வந்து அ என்டிஆர வந்து ராமரா நெனச்சு வழிபட்டு அவர் வந்து சேரியட்ல வருவாராமா. அ அப்படியே வந்து அவர் ராமரா வழிபட்ட கதைகள் எல்லாம் நம்ம கேட்டுருக்கோம்.
ம்.
ஆ என்டிஆர் ராமாராவ. எம்ஜிஆரையும் அப்படிதான் ஒரு தெய்வமா தான் பார்த்தாங்க. இது வந்து காலம் காலமாக நமக்கு வந்து ஒரு புகட்டப்பட்ட விஷயம்.
ம்.
ஜீன்ஸ்லயே நம்மளுக்கு இருக்க மாட்டிருக்கு. அ சினிமா நடிகர்களை நம்ம வந்து கொண்டாடுவது என்பது நம்மளுடைய ஜெனடிக்கல் பிரச்சனையாவே வந்ததா எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப அடுத்தது வந்து இது விஜயெல்லாம் வந்து சார்லாம் வந்து ஒரு நாள்ல அவர் இத கொண்டு வரல.
ம்.
கடந்த பதினஞ்சு பத இருபது வருடமாவே அவருடைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாரி சமுதாய கருத்து, நான் பின்னாடி அரசியலுக்கு வருவேங்கிற சூசகமா அவர் சொல்லிக்கிட்டே இருந்தது மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சு, அ அவர் என்னைக்கு வருவாருன்னு வெயிட் பண்ணி, அந்த நெறைய அவரோட பாசிட்டிவ் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் குடுத்து, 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 குடுத்து he got an image. So that people வந்து டக்குன்னு அவர் வந்து வெளிய வந்து ஃபீல்ட் ஒர்க் பண்ணோனே, அ அப்படியே ஒரு ஃபேண்டசி மாரி அவங்க போறாங்க. அண்ட் பீப்பிள் ஆல்சோ நீட் சேஞ்சஸ்ங்க. பீப்பிள் வந்து ஒரே முகத்த வந்து இந்த கட்சி இல்லன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லன்னா இந்த கட்சின்னு பார்த்து பார்த்து இருந்த மக்களுக்கு சம்திங் நம்ம நம்ம கிடையாதுங்க.
ம்.
நம்மள தாண்டி ஒரு மக்க மக்கள் கூட்டம் இருக்கு. அது வந்து அந்த அடித்தட்டு மக்கள், டெய்லி வேஜஸ் இருக்காங்க மக்கள் வந்து they need some changes, they need some எனர்ஜிங்க.
Okay.
So அவங்க வந்து அத நோக்கி போறாங்க. சினிமா வந்து ஒரு மோடமா எடுத்துக்கிறாங்க. சினிமா வந்து ரொம்ப அவங்க வாழ்வியல்ல ரொம்ப கலந்திருக்கு.
ஓகே மேம், இப்போ இதில் பெரும்பாலும் வைக்கப்பட்ட கிரிட்டிசிசம்ல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து ஆஹ், நடிகர்கள் ரசிகர்களை வந்து இந்த சென்ஸ் வந்து அவங்கள வந்து தூண்டுறாங்க. ரசிகர்களை வாங்க, கூட்டமாக சேர்ந்துருங்க, ரசிகர்களை வந்து என்ன சொல்றது, அவங்கள ஒழுங்காக வழி நடத்தலை நடிகர்கள், அவங்க வழி நடத்தாமல் இருக்கிறதுக்கான இடத்துல தான் இது போய் நிற்கிது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு. இதை எப்படி மேம் பார்க்குறீங்க?
எப்பயுமே ஏன் நடிகர்களை மட்டும் நம்ம க கரைப்படுத்துறோம்னு தெரியலங்க.
இல்லை மேம், கூட்டம் கூட்டமாக கூடுற ஒரு விஷயத்துல போய் நிற்கிறாங்க.
எல்லாத்துக்கும் இது பொருந்தும்.
கூட்டம் கூட்டமாக இவங்களை வந்து ஒழுங்கா ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கான இடத்துல வந்து நடிகர்
இது எல்லா நடிகருக்கும் கூட்டுறது இல்லைங்க. எல்லா நடிகர்களுக்கும் இவ்வளவு கூடுறது இல்ல. டு பி ஃப்ராங்க், நான் இவ்வளவு சொல்றேன்.
ம்.
நீங்க வந்து மத்த நடிகர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவு கூட்டம் எல்லாம் கூடுறது இல்லைங்க. Something he has that some star power or something like that. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிரௌடை வந்து எப்பயுமே தமிழ்நாடு வந்து பார்த்தது கிடையாது.
ம்.
ஸோ முதல் மாநாட்டிலையும் சரி, இரண்டாவது மாநாட்டிலையும் சரி, மக்கள் கூட்டம் அலையலையா இருந்துச்சு. அது ஓட்டு போடுற கூட்டமாங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனா கூட்டம் is there, people are there.
ம்.
So it's it's rare thing, it's rare thing. அது வந்து மாற்று கருத்து கிடையாதுங்க. நம்ம என்ன அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லி அது பண்ணாலும் அவருக்கு கூடுற கூட்டம் வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு.
ம்.
இவ்வளோ மாஸ் கிரௌடு, குழந்தைங்கள வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் கூட்டிட்டு மக்கள் கிரேஸா வராங்கன்னா எதை நோக்கி வராங்கன்னா, புடிச்சிருக்கு, நான் எங்களுக்கு அந்த தலைவர் புடிச்சிருக்கு, அவர் பேசுறது புடிச்சிருக்கு, ஒரு ஒரு புது எனர்ஜி எங்களுக்குள்ள வருதுங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்கிறாங்க.
அ- அதான் மேம், இப்போ அவங்க வராங்க. இப்போ வரும்போது வந்து அவங்களுக்கு முறையான பாதுகாப்பு இல்லை. இப்போ இந்த முறையான விஷயங்கள் நடக்காதனால தானே இந்த நடந்துருக்கு.
அது யாரு கொடுக்கணும்? அது யாரு கொடுக்கணும்? விஜய்னால கொடுக்க முடியாது. அவர் வந்து ஆளுங்கட்சி கிடையாது. ஆ- ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க பொதுமக்களுடைய பாதுகாப்பை உணர்ந்து அவங்க தான் பண்ணணும். இப்ப இதே வந்து விஜய் வந்து வேலுச்சாமிபுரத்தை அவர் கேட்கவே கிடையாது. அவருக்கு ஒரு பெரிய கிரவுண்ட் கொடுத்திருந்தாலும் அவர் அங்க பண்ணியிருப்பாரு. நீங்க வந்து பொது நீங்க வந்து தவறான ஒரு இடத்த வழி நடத்திட்டு இப்ப சரியான போலீஸ் பாதுகாப்பு இந்த இந்த இப்ப இந்த கிரௌட் வருதுங்கிறத அவர் ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஓரளவு விஜய்க்கு வந்து கிரௌட் வந்து பொதுவாகவே பெருசாதான் இருக்கு.
ம்.
ஸோ இளைஞர் பட்டாளர்களும் ஜாஸ்தி இருக்கும்போது ஆஸ் அ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, அரசும் சரி, அதற்கு தகுதியான இடத்தை வழங்கியிருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க.
Okay ma'am, finally as a psychologist உங்களுக்கு வந்து விஜய்க்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க மேம்?
இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்து உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நீங்க இன்னும் ஜஸ்டிபிகேஷன் பண்ணலையோன்னு தோணுது. நீங்க வந்து வெறும் வார்த்தைகள்ல, இப்போ உங்க அறிக்கைகள்ல, இப்ப அண்ணாமலை சார் எல்லாம் பேசும்போது அவரோட அறிக்கைகள்ல புள்ளி விவரங்களோட அவ்வளவு தூரம் பேசினாரு. ஆக்சுவலி அந்த பொட்டன்ஷியல் வந்து நீங்க உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அவருடைய எண்ணங்கள் கரெக்டா தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்க நாட்டுக்கு ஏதோ பண்ணணும், ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு. பட் அதை எவ்வளவு தூரம் நீங்க அரசியல்வாதியா எக்ஸ்பிரஸ் பண்றீங்க அப்படின்னு பார்த்தா அது நில்லா தான் இருக்கு. உங்களை சுத்தி இருக்கவங்க தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னைக்கு ஒரு கட்சி தலைவனா நீங்க அதை பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப மாற்றம் கண்டிப்பா வந்து சேரும். சோ புள்ளி விவரங்களோட நீங்க இன்னும் வந்து ஜென்ரல் நாலேஜோட நீங்க வந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா மக்கள் ஆஹ் மாற்றத்துக்கான வழி வகுப்பாங்கன்னு நான் நம்பிக்கையா இருக்குங்க.
மேம், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃபைனல், சாரி இன்னொரு ஃபைனல், விஜய் இப்போ கில்ட்டில் வந்து வெளியே வராமல் இருக்காருன்னா அவர் ரெக்கவரிக்கு என்ன பண்ணணும்?
ம்.
இல்ல, கில்ட்ன்னு நம்ம சொல்ல முடியாது தம்பி. சேஃப்டி பர்ப்பஸா இருக்கலாம்.
ஏன் மேம், நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க மேம் அவரோட கூட்டத்துல வந்து.
ம்.
அவர் வந்து ட்வீட் போடும்போது இதயம் நொறுங்கி இருக்குன்னு சொல்லி போடுறாரு.
ம்.
அவருக்கிட்ட கொஞ்சம் கூட கில்ட் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல மேம்.
ம்.
ஏதோ ஒரு கில்ட் இருக்கும்ல.
கில்ட் இருக்குங்க. பட் ஆனா அதை தாண்டி இப்ப அவர் வெளிய வந்தாருன்னா என்ன மாரி சூழல் இருக்குங்கிறது திருப்பி அவர் மேலயே நம்ம பழி போடுற அ ஒரு தருணத்துல தான் இருக்கோம்.
ம்.
ஆ அதனால வந்து அ ஏன்னா அவர் திருப்பி வெளிய வந்தாருன்னா எப்படி இருக்கும் சூழல் அப்படிங்கிறது தெரியல.
இல்ல மேம், அவர் எப்படி பேசணும் மேம்?
ம். திருப்பி
ம- ம- சூழல் ஓகே, அவர் எப்படி கோப் அப் பண்ணணும்? இந்த சென்ஸ் வந்து அஸ் அ ஹியூமனா அவர் எப்படி கோப் அப் பண்ணணும்?
ம். கண்டிப்பா இழந்த குடும்பங்களுக்கு அவருடைய பர்சனலா ஆறுதல் தெரிவிக்கணும். அவர்களுக்கான இழப்பீடுகள அவர் வழங்கணும். ஆ ஆ இனி வந்து ஃபியூச்சர்ல இது நடக்காத மாரி ஆலோசனைகள் கூட்டங்கள வந்து அவர் நடத்தி, அதற்கான முயற்சிய வந்து அரசு எடுக்குதோ இல்லையோ, ஒரு இவங்களுடைய அமைப்பு இவங்க கட்சி தொண்டர்கள வச்சு இவர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தா ஏன்னா கண்டிப்பா அஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்கள இப்ப இது சினிமா தியேட்டர்ஸ்லலாம் சில படங்களுக்கு நம்ம அலோவ் பண்ணாத மாரி அ உள்ள கூட்டங்கள்லயே வந்து அவர் முன்னாடி நிக்க வச்சு, அ not allowed அப்படிங்கிறதெல்லாம் அவர் ஸ்ட்ரிக்ட்டா ஃபாலோ பண்ணணும். அந்த மாரி இருந்துச்சுன்னா, ஃபியூச்சர்ல வந்து இந்த மாரி ஒரு பிரச்சனைகள தடுக்கலாம். அண்ட் இன்னும் இன்னும் அவருக்கான அந்த ம பலம் ஆள் பலம் இவ்ளோ இருக்கு. அத கரெக்ட்டா ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு டீம் லீடர் வந்து அவருக்கு வேணும். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அந்த யு யு அ அரசியல் யூகங்கள வகுக்கிற ஒரு ஆள் இன்னும் பலமான அ ஒரு மனிதர் அங்க தேவைப்படுறாருன்னு என்னுடைய கருத்தா இருக்கு.
Okay ma'am, thank you, thank you for your time ma'am, thanks.
Thank you, thank you so much. Thank you, thank யூங்க river. Thank you.
Subscribe to Oneindia and never miss an update.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.